So Pondicherry versus Tirupattur.
அவங்க ரெண்டு பேருக்கு அப்படியே
Pondicherry அணியினர் டாஸ் வின் சைடு Tirupattur. அதனால தான் நில்லுங்கண்ணா. சரி சரி,
நம்ம
பாண்டிச்சேரி சர்வீஸ்
நல்லா போடுறான்பா அந்த சைடு.
சிக்னல் காமிச்சு போடுறாரு,
மேட்சை கரெக்டாக போட்டுறான் அவன்.
கையில் சிக்னல் காமிக்கிறாரு.
ஸ்டார்ட் பண்ணா விநாயகனா.
சொல்றா. ஆ அவன் கிளம்பிட்டானா? நில்றா, அவ்வளோ. இது ஒரு மேட்ச் பார்த்துட்டு போயிடலாம், நல்லாயிருக்கும். இந்த ஒரே மேட்ச் தான், வாடா பார்த்துட்டு அவ்வளோதான் கிளம்பிடலாம்.
எப்படி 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 பொண்ணுன்ட்டு
போட்டி முப்பது பாயிண்ட் பா.
அவனுக்கு வயசு அவ்வளோ ஆகி கூட பாரு.
இந்த போட்டி முப்பது பாயிண்ட் கொண்டு நடைபெறும். லவ் ஆல்.
யாராவது இருக்கிறானா?
முதல் புள்ளியை பெற்றுள்ளது பாண்டிச்சேரி அணியினர்.
நீ புதுச்சேரி வருதாரு ரைட் மாதிரி.
One love.
ஏ அவன் சும்மா சும்மா விடா நீ எனக்கு
மேலும் ஒரு புள்ளி பெற்றுள்ளது பாண்டிச்சேரி அணியினர். Two love. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது த்ரீ லவ்.
அவனுக்குற சார்
Four
சரி
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது பாண்டிச்சேரி அணியினர். நான் ஃபோர் லவ்.
பூஜை ஆகுது பால் மாட்டுறாங்க.
முதல் புள்ளியை பெற்றுள்ளது திருப்பத்தூர் அணியினர். ஒன்று நான்கு.
ம் சோட்டாங்க
five one.
நல்லா வருது புண்டு.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது திருப்பத்தூர் அணியினர் இரண்டு ஐந்து. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது
சரியான அடி.
பாண்டிச்சேரி.
பாஸ் இல்லை
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது ஆறு.
கொடுக்குறான் பயப்படாதுண்ணா.
Three six.
பஞ்சாங்க எல்லாருமே கொடுக்கும். ஆ
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது.
பால்ட்டு
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது
இன்னும் அடிச்சிச்சா
புதுச்சேரி அணியினர் எயிட் த்ரீ. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது திருப்பத்தூர் அணியினர் ஃபோர் எயிட்.
கணக்கு பையா
ஒரு புள்ளியை பெற்றுள்ளது பாண்டிச்சேரி அணியினர் ஒன்பது நான்கு.
மாதிரி யோசிக்கிறானு.
அவன் எட்டு தான்
பாண்டிச்சேரி அணியினர் பத்து நான்கு.
சூத்து இதுக்கு சூத்து இருக்கிறாங்க ஒன்று.
வீட்டு நினைப்பாங்க, இங்கே நினைப்பாங்க அப்படின்னு.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது திருப்பத்தூர் அணியினர்
ரெண்டு பணம்
பத்து.
டேய் பே பேத்தனை போடா போய்.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது பாண்டிச்சேரி அணியினர். மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது திருப்பத்தூர் அணியினர்.
Six eleven.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது திருப்பத்தூர் அணி.
Seven eleven.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது பாண்டிச்சேரி அணியினர் பன்னிரண்டு ஏழு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது திருப்பத்தூர் அணியினர் எட்டு பன்னிரண்டு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது திருப்பத்தூர் அணியினர் ஒன்பது பன்னிரண்டு.
பண்ணுறான்
பாண்டிச்சேரி அணியினர் பதிமூன்று ஒன்பது.
ஜீன்ஸு.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது திருப்பத்தூர் அணியினர்.
அது
பத்து பதிமூணு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது பாண்டிச்சேரி அணியினர். பதினான்கு பத்து. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது பாண்டிச்சேரி அணியினர். பதினைந்து பத்து. Side change. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது திருப்பத்தூர் அணியினர். பதினொன்னு பதினைந்து.
அவனுக்கு யாரா போறலடா.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது பாண்டிச்சேரி அணியினர். பதினாறு பதினொன்னு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது பாண்டிச்சேரி அணியினர். பதினேழு பதினொன்னு. Time out.
என்னடா அது?
பதினொன்னு சாரி
ரெண்டு மணி ஒரு ரெண்டு கோல் அடிக்கணும்.
கால் தெரியுதுடா.
பதினேழு பதினொன்று. மேலும் ஒரு புள்ளி திருப்பத்தூர் அணியினர். பன்னிரண்டு பதினேழு.
நாலாம் நம்பர் யாரு? ஏழாம் நம்பர் சென்டர் சரி பாரு.
பதிமூணு பதினேழு.
அவன் பாரு டக்குன்னு.
மேலும் ஒரு புள்ளி பாண்டிச்சேரி அணியினருக்கு.
குடு அந்த குடு.
மேலும் ஒரு புள்ளி பாண்டிச்சேரிக்கு.
ம்
ஒன்பது பதிமூணு.
அவனுக்கு கரெக்டாக தூங்கணும். நாளைக்கு காலை போகலாம். அவனுக்கு கம்பெனி நடுக்கு கம்பெனி கொடுக்கணும்.
மேலும் ஒரு புள்ளி பாண்டிச்சேரி அணியினருக்கு. இருபது பதிமூணு. மேலும் ஒரு புள்ளி திருப்பத்தூர் அணிக்கு. பதினான்கு இருபது. பதினான்கு இருபது. இருபத்தி ஒன்று பதினான்கு.
ஆகஸ்ட்லாம் விட்டு போயிடுவான் கம்முன்னு.
தூங்கிடாதா?
மேலும் ஒரு புள்ளி திருப்பத்தூர் அணியினருக்கு பதினைந்து இருபத்தி ஒன்று.
பாரு பாரு அஞ்சு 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 ஏழா ஏழு ஏழு
மேலும் ஒரு புள்ளி திருப்பத்தூர் அணியினருக்கு பதினாறு இருபத்தி ஒன்று.
நேரம்டா காட்டுறாங்க சிக்னல் காட்டுறாங்க
மேலும் ஒரு புள்ளி
இது
மேலும் ஒரு புள்ளி திருப்பத்தூர் அணியினருக்கு
கிளம்பாண்டா தூக்கம் எனக்கே வருது.
ஏழு இருபத்தி ரெண்டு.
ஏழு ஏழு கிலோ
மேலும் ஒரு புள்ளி திருப்பத்தூர் அணியினருக்கு பதினேழு இருபத்தி ரெண்டு. சாரி பதினெட்டு இருபத்தி ரெண்டு.
தானே
மேலும் ஒரு புள்ளி
அது
பாண்டிச்சேரி அணியினருக்கு இருபத்தி மூணு பதினெட்டு.
தமிழ் சொல்லிட்டு கை காமிச்சு அது சொல்லிட்டு
அவன் ரெடி ஆகிட்டான்.
மேலும் ஒரு புள்ளி திருப்பத்தூர் அணியினருக்கு பத்தொன்பது இருபத்தி மூணு. பத்தொன்பது இருபத்தி மூணு.
நான் சரி கொடுங்க மாலை குத்துறோம்.
மேலும் ஒரு புள்ளி பாண்டிச்சேரி அணியினருக்கு
இருபத்தி நாலு பத்தொம்போது.
இது காசு இல்லைன்னு போகிறேன்.
ஓ ஆ அடி.
மேலும் ஒரு புள்ளி பாண்டிச்சேரி அணியினருக்கு இருபத்தி ஐந்து பத்தொன்பது. ஐந்து பத்தொன்பது. மேலும் ஒரு புள்ளி
இந்த மாதிரி ஸ்டார்ட் இங்கே போட்டால் அப்படி இருக்கும்.
இருபது இருபத்தி ஐந்து. மேலும் ஒரு புள்ளி பாண்டிச்சேரி அணியினருக்கு. மேலும் ஒரு புள்ளி திருப்பத்தூர் அணியினருக்கு இருபத்தி ஒன்னு இருபத்தி ஆறு. மேலும் ஒரு புள்ளி திருப்பத்தூர் அணியினருக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு.
மேலும் ஒரு புள்ளி திருப்பத்தூர் அணியினருக்கு.
இருபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு. ஸோ டைம் அவுட் எடுத்திருக்காங்க.
இருபத்தஞ்சா?
இருபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு. மேலும் ஒரு புள்ளி பாண்டிச்சேரி அணியினருக்கு. இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு. மேலும் ஒரு புள்ளி திருப்பத்தூர் அணியினருக்கு.
ஏய் மேலே அப்படின்னு பாரு.
இருபத்தி மூன்று இருபத்தி எட்டு. மேலும் ஒரு புள்ளி திருப்பத்தூர் அணியினருக்கு. இருபத்தி நான்கு இருபத்தி எட்டு. மேலும் ஒரு புள்ளி பாண்டிச்சேரி அணியினருக்கு. செட் பாயிண்ட். இது இருபத்தி நான்கு.
ஒரே.
Win by Pondicherry. இந்த போட்டி.